Hi friends, welcome to kurinji dot com. Idli தோசைக்கு மாவில்லாத நேரத்துலேயோ அல்லது ஈவினிங் டைமில் டிஃபனுக்கு ஏதாவது செய்யணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நீங்கள் தனியாக சைட் டிஷ் கூட ரெடி பண்ணணும்னு அவசியம் இல்லை. இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு நான் ஒரு பவுல் எடுத்துகிட்டு சின்ன கப்பால் ஒரு நூற்றி ஐம்பது எம்எல் அளவுள்ள கப்பால் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவும் அதே கப்பால் கால் கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்துகிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு பத்தை தேங்காவை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. சாப்பிடும்போது அங்கங்கே வாயில் கடிபடுறது நல்லா சுவையாக இருக்கும். காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாயை பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்துகிட்டு அதையும் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது கூட நல்லா பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இப்போ இந்த கருவேப்பிலைக்கு பதிலாக நீங்கள் முருங்கைக்கீரையோ அல்லது கொத்தமல்லி தழை இதில் எது இருந்தாலும் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. முருங்கைக்கீரைலாம் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு ஒன்றுமே நல்லாயிருக்கும். இது கூடயே ஒரு கால் ஸ்பூன் சீரகம், ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா ஒரு வாட்டி கலந்துட்டு தண்ணி விட்டு இந்த மாவை நம்ம பிணைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு பிணையும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப கெட்டியாக நம்ம சப்பாத்திக்கெலாம் பிணையிற மாதிரிலாம் பிணையாமல் கொஞ்சம் ஸ்டிக்கியான பதத்தில் பிணைஞ்சிக்கிங்க. இந்த மாதிரி பதத்தில் பிணைஞ்சிக்கலாம். இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம எந்த கப்பால் மாவு எடுத்தோமோ அதே கப்பால் ஒரு முக்கால் கப் அளவுக்கு தண்ணி விட்டிங்கன்னா இந்த பதத்துக்கு நமக்கு மாவு ரெடி ஆகிடும். இப்போ இதை ஒரு பிளாஸ்டிக் பேப்பர்லேயோ அல்லது துணியை ஈரம் பண்ணி போட்டுட்டோ அல்லது இந்த மாதிரி வாழலையில் கொஞ்சமாக தண்ணி அல்லது எண்ணெயை தொட்டுட்டு இந்த மாதிரி மாவு எடுத்து வச்சு நல்லா மெலிசாக தட்டிக்குங்க. இதில் நம்ம தேங்காய், சீரகம், பெருங்காயத்தூள் இதெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால இது அப்படியே சாப்பிட்றதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் ஈவினிங் டைமில் வடை பஜ்ஜின்னு இல்லாமல் ஹெல்த்தியாக சா ஏதாவது செய்து கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணலாம். டீ காஃபியோடலாம் இதில் ஒன்று சாப்பிட்டாலே போதும், நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். குழந்தைங்களுக்கும் நீங்கள் இதை டிஃபனுக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதேமாதிரி மார்னிங் டைமில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி தோசைக்கு மாவு எதுவுமே இல்லாத நேரத்தில் சட்டுன்னு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கோதுமை மாவும் அரிசி மாவும் சேர்த்து இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். அரிசி மாவுக்கு பதிலாக நீங்கள் ரவை சேர்க்கறதுனால சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை ரவை சேர்த்து செய்தாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும் இது. இப்போ இது ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நல்லா ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இது நம்ம கோதுமை மாவில் செஞ்சாலுமே அந்த பிசு பிசுப்பு தன்மை இருக்காதுங்க. நல்லா ஒரு கையால் பிடிச்சி சா பிச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இது ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துடுச்சு. இதை இப்போ எடுத்துடலாம். இப்போ மீதி இருக்கிற மாவையும் நம்ம இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு மாவு சேர்த்துருந்தேன். அதில் நமக்கு பெருசும் இல்லாமல் சின்னதும் இல்லாமல் மீடியம் சைஸில் ஒரு மூணு அடைக்கிட்ட வந்ததுங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மாவோட அளவை கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். சுவையான இந்த அடை ரெசிபியை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.